Hi friends, வணக்கம். Welcome to Lucia's. இன்றைக்கி இட்லி, இடியாப்பம், ஆப்பம், தோசை, பூரியோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு பக்காவான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸான கும்பகோணம் கடப்பா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சிறு பருப்புன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2 தக்காளி பழம், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கடப்பாக்கு அதிகமாக தக்காளி ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் செஞ்சால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிறிதளவு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். 4 விசில் விட்ட பிறகு உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண சிறுபருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு தக்காளியும் நல்லா மசிச்சு விட்டுக்கும். பாசிப்பருப்பு கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். 5 பச்சை மிளகாவை பிட்டு ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகாய் அளவை கூடவோ குறைச்சவோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டார் பூ அதை ஆட் பண்ணிக்கிறேன். சிறிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். சிறிய துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்குவோம். பொட்டுக்கடலை இந்த கடப்பாக்கு ஒரு நல்ல ஒரு திக்னஸை தரும். ஃபஸ்ட்டு தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பிறகு 7 பூண்டு பல்ல தோலோடு ஆட் பண்ணி வீப்பரில், அதாவது ஒன்றும் பாதியுமாக திருப்பி எடுத்துக்கணும். பூண்டு முழுமையாக அரைக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, சிறிய துண்டு பட்டை, 2 கிராம்பை ஆட் பண்ணி தாளித்து எடுத்துக்கிறேன். ஒரு 6க்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 10 பூண்டு பல்ல தோலை நீக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். 20 சின்ன வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த கடப்பாக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயமே ஆட் பண்ணி நம்ம செய்யலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் ஆட் பண்ணி செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிதமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அரைக்கிறப்ப சோம்பு தூளை ஆட் பண்ண, அதாவது சோம்பு ஆட் பண்ண மறந்துட்டேன். அதனால் நான் சோம்பு தூளை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அரைக்கிறப்பயே சோம்பு ஆட் பண்ணிங்கன்னா இப்போ ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் ஆட் பண்ணி அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம்.
மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல் முழுவதும் போன பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசி பருப்பில் இதை ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கடப்பாக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கை கட் பண்ணி போடக்கூடாது, அதை கையால் மசித்த மாதிரி போடணும். அது மாதிரி மசிச்சுட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடப்பால் நம்ம வந்து சிறுபருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் மசாலா அரைக்கிறப்ப பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. சீக்கிரமாகவே நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இந்த கடப்பா வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கும். நம்மளுக்கு நல்லா டேஸ்டான கடப்பா ரெடி. இப்போ நான் half tablespoon garam masala add பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு பொடிதாக நறுக்கிய கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த டயத்தில் உங்களுக்கு புளிப்பு பத்தலை அப்படின்னு உங்களுக்கு தோணுன்னா ஹாஃப் லெமனை நீங்கள் பிழிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். 10 பூண்டு பல்ல கூட தட்டி ஆட் பண்ணி மூடிட்டு நம்ம சர்வ் பண்ணுறப்ப நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப நல்லா கம கமன்னு கடப்பா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கும்பகோணம் கடப்பாவுக்கு 2 இட்லி எக்ஸ்ட்ராவே எல்லோரும் சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.